ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம ஒரு வெஜிடபிள் பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு பிடிச்ச வெஜிடபிள் என்ன தெரியுமா? அதான் Ladies finger. இன்னைக்கு நம்ம Ladies finger பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு Ladies finger பிடிக்கும், உங்களுக்கு Ladies finger பிடிக்குமா? Ladies finger தமிழ்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வெண்டைக்காய்னு சொல்லுவாங்க. அது க்ரீன் கலரில் இருக்கும், அது லாங்காக இருக்கும். அது உடைச்சு பார்க்கும்போது அது சீட்ஸாக தெரியும், ஒயிட்டாக. Ladies fingerல நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கு. நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு தள்ளே சுட்டு போடு. என்னெல்லாம் இருக்குன்னா, Ladies finger நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்தை ப்ரமோட் பண்ணுது. ஸோ ஹார்ட் டிசீஸ் வந்து ப்ரமோட் பண்ணுது. நம்ம வெயிட் லாஸ் ஹெல்ப் பண்ணுது. நம்ம டயர்ட் ஆகாமல் இருக்கிற ஹெல்ப் பண்ணுது. நம் நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம ஹேர் ஹெல்த்துக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஐசைட்டுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம இம்யூனிட்டியை பில்டப் பண்ணுது. கொலஸ்ட்ரால் லோ பண்ணுது. டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. Ladies fingerல அயன் இருக்கு, அதனால அன்மிக் டைம்ல ஹெல்ப் பண்ணுது. ஸோ Ladies finger வேண்டான்னு சொல்லாதீங்க, நிறைய சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக லிவ் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.